ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்குமே இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் ரீட்டுன்னு சொல்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து டவுட் இருந்துகிட்டே இருக்குது. இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்னா என்ன, அதை நம்ம வந்து ஒரு இன்வெஸ்டராக எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பேர் அழகாக சொல்கிற மாதிரி ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அப்படின்றது என்னென்னா, இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருந்துகிட்டே இருக்கும். ஸ்பெஷலாக வந்து இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாமானியருக்கு வந்து பார்த்திங்கன்னா எளிதில்லை. ஏன்னா அதுக்கு நமக்கு தேவைப்படுற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய தொகையாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு வீடு வாங்கணும், ஒரு சென்னை மாதிரி நகரத்தில் வந்து ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சாலே 50 லட்சத்துலேருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் போகும்போது, நீங்கள் ஒரு கமர்ஷியல் ரியல் எஸ்டேட்டை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா அது வந்து பல கோடிகளுக்கு போகலாம். அப்போது இந்த பல கோடியை போட்டு என்னால் முதலீடு பண்ண முடியுமானா நம்ம நிறைய பேர்னால அதை பண்ண முடியாது. ஆனால் இந்த வளர்ந்து வர இந்த கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டிக்குள்ளே என்னாலையும் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அந்த வாடகையிலேருந்து எனக்கு ஒரு பங்கோ ப்ளஸ் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அதில் கிடைக்கிற அப்ரிசியேஷனையும் என்னால் வந்து கிடைக்க முடியுமா அப்படின்னா அந்த கிடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டுக்கு பேர் தான் REIT அப்படின்னு சொல்லுவோம். இது என்னென்னா நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை வந்து ஃப்ராக்ஷனல் ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ராக்ஷனல்னால் என்னென்னா, இப்போ ஒரு பெரிய IT park இருக்குன்னு வச்சுப்போமே. இப்போ அந்த ஐடி பார்க்கில் வந்து கமர்ஷியல் பில்டிங்ஸ் நிறைய கட்ட போகிறாங்க. அந்த ப்ராஜெக்டோட காஸ்ட்டு சே ஒரு 100 கோடி ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ இந்த 100 கோடி ரூபாய் வந்து முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரோ இல்லை ரெண்டு பேரோ இல்லை வந்து ஒரு சின்ன குரூப் ஆஃப் பீப்புளோ சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அதை டெவலப் பண்ணுவாங்க. இப்போ இந்த ரீட்ஸுன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் வந்ததுக்கப்புறமா என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த 100 கோடி ரூபாய் ப்ராஜெக்டையே வந்து பார்த்திங்கன்னா 1000 பேர், 10,000 பேர், இல்லை 20,000 பேர், இல்லை 1,00,000 பேருன்னு வந்து அதை டிவைட் பண்ணி அதில் நீங்கள் வந்து ஒரு தொகை போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போமே. இந்த மாதிரி எத்தனை பேர் சேர்ந்து வராங்களோ ஒரு கம்பெனியில் வந்து ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணுற மாதிரி ஓவரால் 100 கோடிக்கு எத்தனை இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வந்து அதில் மினிமம் வந்து 5,000 10,000 அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பணத்தை கலெக்ட் பண்ணி அந்த ப்ராஜெக்டை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ 100 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுப்போமே. சரி, ஒரு 1 லட்சம் இன்வெஸ்டர் கிட்டேருந்து கலெக்ட் பண்ணி அவங்க எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர்ஸ் அலாட் ஆகிடும் ஆர் யூனிட்ஸ் அலாட் ஆகிடும். அப்படி புரிஞ்சுப்போம். இப்போது அந்த 100 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணதுக்கப்புறமா நான் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து கம்ப்ளீட் பண்ணி அதை நான் வாடகைக்கு விடுறேன். இப்போ வாடகைக்கு விட்ட உடனே அதுலேருந்து வர வாடகையை இருக்கிற யூனிட் ஹோல்டர்ஸ் இருக்காங்களே, அதாவது இந்த ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வர வாடகையை அவங்க போட்ட பணத்துக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து டிவைட் பண்ணி நான் வந்து கொடுத்துருவேன். இதுதான் வந்து ஒரு simple understanding. And over a period of time ஒரு 10 வருஷம், 20 வருஷம் இல்லை 30 வருஷம் கழித்து அந்த ப்ராஜெக்டை விற்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக அதில் வர லாபத்தையும் அந்த டைமில் யார் யாரெல்லாம் யூனிட் ஹோல்டர்ஸாக இருக்காங்களோ அவங்களுக்கு அதை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அப்படின்றது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்லோவாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஐடி பார்க்ஸ்லாம் வருது. இதில் சில IT park வந்து எம்பசி REITs அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். எம்பசி ஐடி பார்க்குன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுக்க பல நகரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த மாதிரி நிறைய IT companies வச்சுருக்காங்க, ஆர் பெரிய பெரிய கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் வச்சுருக்காங்க. இப்போ இந்த கம்பெனிக்குள்ளே நான் வந்து முதலீடு பண்ணேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அந்த பணம் வந்து இந்த கம்பெனிகள் எல்லாம் முதலீடாகி அந்த கம்பெனிலேருந்து வர வாடகையை வந்து பார்த்திங்கன்னா அந்த யூனிட் ஹோல்டர்ஸ்க்கு வந்து அதை பிரித்து கொடுப்பாங்க. இப்போ இந்த எம்பசி ரியல் எஸ்டேட் REIT அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ஒரு லிஸ்டட் கம்பெனி. ஸோ நீங்கள் இந்த கம்பெனியில் போய் முதலீடு பண்ணிங்கன்னா மற்ற கம்பெனிகள் மாதிரி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும். ஆனால் பெரிய அளவில் ஏற்ற இறக்கம் இருக்காது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து வரப்போகிற இன்கம் எவ்வளோன்னு ஓரளவுக்கு ப்ரீ டிட்டர்மைண்ட். ஏன்னா எத்தனை பேர் வந்து அந்த ரியல் எஸ்டேட் அந்த பார்க்குள்ளே எத்தனை கம்பெனி வந்து இருக்குது, எவ்வளோ வாடகை வரப்போகுது அப்படின்றதுலாம் ஓரளவுக்கு தெரியும். அண்டு நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா எனக்கு வந்து அந்த வாடகை எப்படி வரும்ன்றதும் ஓரளவுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஆர் இந்த REIT வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து ஃப்ளக்சுவேஷன் இருக்காது. அஃப்கோர்ஸ் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும், பட் பெரிய அளவில் மற்ற ஸ்டாக்ஸ் பார்க்குற மாதிரி ஃப்ளக்சுவேஷன் இருக்காது. இப்போ ஒரு எம்பசி மாதிரி ஒரு நம்ம புரிதலுக்காக சொல்கிறேன், ஒரு எம்பசி மாதிரி ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 40லேருந்து 50 லட்சம் மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பல கம்பெனிகள் வந்து வாடகைக்கு வந்திருக்காங்க. ஸோ இதில் நான் முதலீடு பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த REIT ஒரு ரீட்டு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 400 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகுது. 380 to 390 400 அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகும். இப்போ நீங்கள் போய் அதில் வந்து ஒரு 10 REITs வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 10 ரீட்டை வாங்கிக்கலாம். வாங்கினீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் கிட்டத்தட்ட 4000லேருந்து 5000 ரூபாய் ஆகும். நீங்கள் இதை வந்து உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டு, ட்ரேடிங் அக்கௌண்ட் மூலமாகவே நீங்கள் வாங்கலாம். வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்ரி குவார்ட்டர், அதாவது 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கலெக்ட் பண்ணுற அந்த வாடகையை வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டாக டிக்ளேர் பண்ணுவாங்க. அந்த டிவிடெண்ட் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா கிட்ட வந்து வரும். ஸோ கிட்டத்தட்ட வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா கிட்ட வரும். ஸோ உங்களுடைய ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5.5லேருந்து 6% வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகும். Plus over a period of time இந்த ஸ்டாக் அப்ரிஷியேட்டும் ஆச்சுன்னா அதுவும் உங்களுக்கு கெயினாக இருக்கும். ஸோ நான் வந்து இந்த ரீட்டை இன்வெஸ்ட் பண்ணுற மூலமாக உங்களுக்கு வந்து பல லாபங்கள் இருக்குது. ஒன்று, நீங்கள் வாங்க போகிற அந்த டிவிடெண்ட்டு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் ரியல் எஸ்டேட்டை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்கிட்ட பெரிய தொகை இல்லைனாலும் நீங்கள் சின்ன தொகை மூலமாக கூட இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ப்ளஸ் இந்த பில்டிங் பண்ணுறது, வாடகையை வந்து அதாவது கம்பெனிகளை வந்து அட்ராக்ட் பண்ணி அந்த ஐடி பார்க்குள்ளே வந்து அவங்கள லொக்கேட் பண்ணுறது, அதில் வர ப்ராப்ளம்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேனேஜ்மெண்ட் கமிட்டி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு முதலீட்டாளராக ஜஸ்ட் அது கூட ட்ராவல் பண்ணிங்கன்னாலே உங்களுக்கு வந்து ஒரு வாடகை வரா மாதிரி அது வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியல் எஸ்டேட்குள்ளே இருக்கிற எல்லா பிரச்சனையும் தவிர்த்து உங்களுக்கு வந்து மெயினாக அதில் வந்து கிடைக்கிற வாடகையையும் அந்த அப்ரிசியேஷனையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ரீட்டை பற்றி கொஞ்சம் நமக்கு வந்து புரிதல் இருந்ததுன்னா நம்ம ஆக்சுவலாக இந்த ரியல் எஸ்டேட்டை வந்து நம்மளே ஒரு பெரிய தொகையை போட்டு கஷ்டப்பட்டு கட்டி அதில் வர பிரச்சனைகளெல்லாம் சமாளிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் ரீட்ஸை தேர்ந்தெடுக்கலாம். இப்போ இந்த ரீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க எஸ்ஐபி பண்ண முடியுமா அப்படின்னு. அஃப்கோர்ஸ் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அந்த ஒரு ரீட்டை மட்டும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் கூட வாங்கிட்டே போகலாம். இப்போ சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்ஸுக்குன்னு தனியாக வந்து ஒரு பர்சன்டேஜ் அலோகேஷன் வச்சுருப்பாங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில நேரம் அந்த ரீட்ஸை கூட அவங்க வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து எஸ்ஐபி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் டேரெக்டாக ஸ்டாக்கை வந்து ரெகுலராக வாங்கலாம். பட் ஆனால் அந்த கம்பெனியை பற்றி ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அது உங்களுக்கு தேவையா, இந்த ரிட்டர்ன் உங்களுக்கு ஓகேவா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதில் நீங்கள் எஸ்ஐபி பண்ணணுன்னா பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து ரீட் மட்டும் இல்லை, ஓவராலாக என்னோடய போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணால் அதில் ரீட்டும் இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுத்து கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு லாங் பீரியட் ஆஃப் டைம் ஒரு பெரிய டைவர்சிஃபிகேஷனும் கிடைக்கும். ப்ளஸ் இந்த வளர்ந்து வர ரியல் எஸ்டேட்டில் வந்து நானும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும். ஸோ இதை பற்றிய தகவல்கள் வேறு ஏதாவது வேணும்னாலோ நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடலாம். வர வீடியோக்களில் உங்களுக்கு நாங்கள் அதுக்கு தகுந்த பதில்களை சொல்கிறோம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.